வணக்கம் friends, welcome to A R lifestyle. இன்றைக்கி ரெசிபி ஃப்ரூட் கஸ்டர்ட் தாங்க செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. பாலில் தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. பால் கொதி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கலாம். பால் கொதி வந்துடுச்சு. இப்போ சுகர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், சரியாக இருக்கும். பால் நல்லா திக்னஸாக வர வரையில் மீடியம் ஹீட்டில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கேப் டைமில் நம்ம கஸ்டர்டு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் அரை கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் கஸ்டர்டு பவுடர் சேர்த்துக்கலாம். கஸ்டர்டு பவுடர் சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். கஸ்டர்டு பவுடர் சேர்க்கறதுனால நல்லா திக்னஸாக டேஸ்டியாக கலராக இருக்குங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ கொதிக்கிற பாலில் எடுத்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. பால் அடை படிஞ்சால் கூட எல்லாத்தையும் எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். A R lifestyle T V M இதுதாங்க என்னுடைய சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பால் ஓரளவுக்கு திக்னஸாக இருக்குது. இன்னும் நல்லா திக்காக வரணுங்க. அது வரையில் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். ஏலக்காய் பவுடர் வாசனைக்காக கால் டீஸ்பூன் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் சேர்த்து பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஆறு வகையான ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. மூணு வகையான நட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நட்ஸு வந்துட்டு உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பால் ரொம்ப திக்னஸாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பால் எடுத்து கண்ணாடி பவுலில் சேர்த்துக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா திக்னஸாக இருக்குங்க. இப்போ ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து சேர்த்துக்கலாங்க. ஆப்பிள் ஒரு ஹாஃப் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆப்பிள் எடுத்து சேர்த்துக்கலாம். சீட்லெஸ் கருப்பு திராட்சை பத்து எடுத்து வச்சுருக்கேன், சின்ன சின்ன பீஸாக, அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை கலர் திராட்சையும் சீட்லெஸ் தாங்க, பத்து எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மாதுளம்பழம் மீடியம் சைஸ் ஒன்று உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கிவி ரெண்டு பழம்ங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நட்ஸும் சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா மூணு வகையான நட்ஸு சேர்த்துருக்காங்க. இந்த குவான்டிட்டியில் எடுத்திங்கன்னா அரை லிட்டர் பாலுக்கு சரியாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சில்லுன்னு தேவைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒன் ஹவர் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை சில்னஸ் தேவையில்லைனாக்கா நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் அப்படியே சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. இந்த ஃப்ரூட்ஸு தான் சேர்க்கணுன்னு கிடையாதுங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட ஃப்ரூட்ஸு சேர்த்துக்கோங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த சம்மருக்கு செய்துட்டிங்கனாக்கா சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். Fruit custard ready. ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஒரு ஒன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். சப்ஜா சீட்ஸ் ஊற வச்சுருந்தேங்க, நல்லா ஊறி இருக்குது. ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சப்ஜா சீட்ஸ் உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த அளவுக்கு குவான்டிட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ ஃப்ரூட் கஸ்டர்டு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க இந்த ஃப்ரூட் கஸ்டர்டு. சம்மரில் நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இது போல் ஃப்ரூட் கஸ்டர்டு செய்து கொடுத்தா அசத்துங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சீட்லெஸ் திராட்சையாக எடுத்துக்கோங்க. சாப்பிடும்போது டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். Thank you.